பொதுவாக ஒரு இயல்பு நமக்குள்ள இருக்கிற வரையிலும் பக்திங்கிறதே மேலோங்காது. பக்தியை வந்துட்டு வியாபாரமாக பார்ப்போமே தவிர அதன் உன்னதத்தை நாம் உணர்ந்து கொள்ளவே முடியாது. இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த மட்டில் இந்த பூமிங்கிறது ஒரு சின்ன புள்ளி. அதுவும் தற்காலத்தில் நீங்கள் நிறைய இடங்களில் அதை கண்கூடாக பார்க்க முடியும். ஆனால் நம்ம மனதுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு அஞ்ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா, அது அளவு கடந்து போய்விட்டது. அந்த அஞ்ஞானத்தின் காரணமாக இந்த பிரபஞ்சம், அண்டம், பேரண்டத்திலே இந்த பூமி எப்படி ஒரு புள்ளியோ அதை விட அதை விடவும் சிறியதாக இருக்கின்ற நாம், இந்த உடல் தன்னை மிகப்பெரிய ஆளாக கற்பனை செய்து கொள்கிறது. மிகப்பெரிய ஆளாக கற்பனை செய்து கொள்வது மட்டுமல்லாமல், தான் இல்லாமல் இந்த உலகத்திலே எதுவும் நிகழாது, தான் இல்லை என்றால் என் சொந்த பந்தங்கள் எல்லாம் தவித்து போய்விடும், தான் இல்லை என்றால் இந்த ஊரே ஒரு மாதிரி ஆயிடும், தான் இல்லை என்றால் தான் இல்லை என்றால் நான் அப்படிங்கிற அந்த அகங்காரத்தின் பொருட்டு உண்மையான பக்தியை உணர மறுக்கின்றது. இந்த உண்மையான பக்தியை உணர வேண்டுமென்றால், உண்மையை உணர வேண்டுமென்றால், தான் இல்லை என்றால் என்ற அந்த வாக்கியம் நம்முள்ளிருந்து அழிய வேண்டும். நான் என்கின்ற வார்த்தை நம்முள்ளிருந்து அழிய வேண்டும். அப்படி எந்த பொழுதில் நடக்கிறதோ அந்த பொழுதில்தான் உண்மையை உணர்ந்து கொள்ள தகுதியானவர்களாக நாம் ஆகின்றோம். அதுதான் ஒரு உன்னதமான நிலையை நோக்கி நகர நமக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த உடல் அழியக்கூடியது இல்லை என்று யாராவது சொல்ல முடியுமா? இந்த உடல் அழியாது, இந்த உடலுக்குள் இருக்கின்ற உயிர் இதிலே நீடித்திருக்கும். இந்த நான் பெரிய ஆளப்பா, ஊரை கட்டி ஆள்கின்றான், நாட்டை கட்டி ஆள்கின்றான், இவனுக்கு உயிர் போகாது, அந்த உடலே இவனுக்கு எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கக்கூடியது, அழியா வரம் பெற்றவன் என்று யாரையாவது காட்ட முடியுமா? எவ்வளவு கர்வம் கொண்டிருந்தாலும், எவ்வளவு அகங்காரம் கொண்டிருந்தாலும், அந்த உயிர் அந்த உடலில் எத்தனை நாட்கள் இருக்க வேண்டும் என்று இருந்ததோ அத்தனை நாட்கள் மட்டுமே இருந்துவிட்டு பிரிந்து போகும். அதனூடே நான் தான் பெரியவன், நான் வைத்ததுதான் சட்டம், நான் செய்வதுதான் ஆட்சி என்று எவ்வளவோ ஆடினாலும் இறைவன் நம் ஆட்டத்தை ஒரு க்ஷணத்தில் நிறுத்தும் பொழுது ஒன்றுமில்லாததாக போகின்றது. யாரெல்லாம் கையெடுத்து கும்பிட்டார்களோ, யாரெல்லாம் இவனைப் போல கர்ணன் இல்லை என்று சொன்னார்களோ, யாரெல்லாம் இவன்தான் உயர்ந்த மனிதன் என்று இதுவரை சொல்லியிருந்தார்களோ, அந்த உடலை விட்டு உயிர் பிரிந்த அடுத்த க்ஷணமே இந்த உடலுக்கான மதிப்பும் போய்விட்டது, அந்த உயிருக்கான மதிப்பும் போய்விடுகிறது.
எப்பொழுது அகற்றப்படும் இந்த உடல் அப்படிங்கிற அந்த கேள்விதான் அங்கு முன்னிற்குமே தவிர, அடடா இவ்வளவும் செய்தாரே, கர்ணனாக வாழ்ந்தாரே, மக்களையெல்லாம் வாழ வைத்தாரே, இவர் உடலை அப்படியே வைத்திருங்கள், தினம் தினம் பார்த்து கொள்ளலாம் என்று யாரும் சொல்ல போகிறார்களா? அல்லது அந்த உடலை பார்த்து பார்த்து ஏங்கி ஏங்கி அழுது கொண்டே இருக்க வேண்டும் என்று பதப்படுத்தி வையுங்கள் என்று சொல்வார்களா? இடப்பற்றாக்குறை வந்துவிடும். ஆறடி நிலத்திற்கும் கூட இடப்பற்றாக்குறை வந்துவிடும். தோண்டி எடுத்து அங்கிட்டு போட்டு அடுத்த உடலை புதைத்து கொண்டு போய் கொண்டே இருப்பார்கள். எரித்து சாம்பலாகி தண்ணீரில் கலந்துவிட்டு போய்கொண்டே இருப்பார்கள். இதுதான் உலக உண்மை. அந்த உடல் அழிவுக்குட்பட்டது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அழியக்கூடிய உடலில் இருந்து கொண்டு தான் என்ற அகங்காரத்தின் உச்சத்தில் அழியாத தர்மத்தை அழியாத தர்மத்தை அழிக்க முடியாத தர்மத்தை அழித்து விடுவோம் என்று எண்ணிக்கொண்டிருந்தாலும் அதுவும் அஞ்ஞானமே, அதுவும் அஞ்ஞானமே. இந்த இயற்கையுடன் இரண்டர கலந்த நிலையிலே இறைவனை உணரக்கூடிய தர்மம் நமது தர்மம். இறைவனை உணர்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தர்மம் நமது தர்மம். அப்படி இருக்கின்ற நிலையிலே நமக்குள் இருக்கின்ற அகங்காரம் தலையெடுக்கும் பொழுதெல்லாம் ஒரு நிமிடம் இந்த பிரபஞ்சத்தை பற்றி எண்ணி பார்த்து விடுங்கள். இந்த பிரபஞ்சத்திலே ஒரு புள்ளியாக இருக்கின்ற பூமி நாம் வாழ்வதற்கு பெரிய இடம்தான், இல்லை என்று கூறவில்லை. பிரபஞ்சம், அண்டம், பேரண்டம் இதையெல்லாம் ஒப்பிடும்போது பூமி அங்கு ஒன்றுமே இல்லையே. அப்படிப்பட்ட சூழ்நிலையே அந்த பூமியிலே ஏதோ ஒரு நாட்டிலே ஏதோ ஒரு ஊரிலே ஏதோ ஒரு மூலையிலே ஒரு உடலில் தங்கியிருக்கின்ற அந்த உயிர் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அதை எந்த இடத்தில் பொருத்தி பார்க்க முடியும்? நான் தான் பெரியவன் என்று ஆடும் பொழுது இந்த நினைவு ஒரு மனிதனுக்குள் வரும் பொழுது கண்டிப்பாக அந்த அகங்காரமானது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒடுங்க ஆரம்பித்துவிடும். அப்படி ஒடுங்க ஆரம்பிக்கின்ற நிலையிலே நாம் யார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஆன்மீகத்தோட முதல் படி. அப்படி உணர்ந்து கொண்டால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எப்பொழுதுமே நமக்கு வருகின்ற துன்பம் பிறரால் வருவது அல்ல, நமக்கு வருகின்ற இன்பம் பிறரால் வருவது அல்ல. நன்மையோ தீமையோ அது நாம் செய்த வினைகளால் வருபவை அப்படிங்கிறது அனைவரும் அறிந்த ஒன்றே. அப்ப நன்மையை செய்வதும் தீமையை செய்வதும் அவரவருக்கு இருக்கின்ற வாய்ப்பு. நீ நன்மையை செய்தால் அதனால் வருகின்ற விளைவு உன்னை வந்து சேரப்போகிறது. நீ தீமையை செய்தால் அதனால் வருகின்ற விளைவும் உன்னைத்தான் வந்து சேரப்போகிறது. அது பிறரை தேடி செல்வது இல்லை. எப்படி ஒரு கன்று தன் பாய்த தன் தாயை தேடி வருகிறதோ, பசுவை தேடி ஓடுகிறதோ, அதுபோல் நாம் செய்த வினையானது நம்மை தேடி வந்தே தீரும். அதனால் ஒவ்வொரு வினை செய்யும் பொழுதும் அதிலே தெளிவாக யோசித்து சிந்தித்து இதை செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை உணர்ந்து பணியாற்றுதல் அல்லது வினையாற்றுதல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானதாக இருக்கிறது.
அப்படி செய்யும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது தெளிவானதாக மாறும். இறைவன் யாருக்கு அருட்கடாட்சத்தை காட்டுகிறார்? உண்மையாக அன்பின் வடிவமாக இருப்பவர்களுக்கு அருட்கடாட்சத்தை அளிக்கின்றார். யாருக்கு காட்சி அளிக்கின்றார்? யாருக்கு இறைவன் காட்சி கொடுக்கின்றார்? யார் ஒருவர் தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக தர்மத்தை கடைபிடித்து உண்மையின் வழியிலே அன்பின் ஸ்வரூபமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கே இறைவன் தனது அருட்கடாட்சத்தை கொடுத்து தன்னுடைய காட்சியையும் கொடுக்கின்றார். எந்த சூழ்நிலையிலும் வைக்கப்படுகின்ற சோதனைகளிலிருந்து கடந்து வந்து தன்னுடைய உண்மைத்தன்மையை நிரூபிக்கக்கூடியவர்களுக்கு அவரின் காட்சியானது கிடைக்கின்றது. அவரை காணக்கூடிய அந்த வாய்ப்பும் கிடைக்கின்றது. எல்லையற்ற அன்பு, அவர் மீது பக்தர்கள் வைக்கின்ற அன்பு எல்லையற்ற அன்பு. இந்த உயிரே போனாலும் சரி, உயிர் போகின்ற தருணத்திலும் சரி, சிவாய நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நாவிலே உச்சரித்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் மரண பயம் கொஞ்சமும் இல்லாமல் என் அப்பன் இறைவன் வருவான் என்னை அழைத்துச் செல்வதற்கென்ற உறுதியோடு ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் வாழ்ந்த வாழ்க்கை மிகவும் சிறப்பானது. ஐயனுக்கு அவர் வாழ்க்கையிலே கொடுத்த இடம் மிகவும் சிறப்பானது. ஐயன் அவர்களுக்கு கொடுக்கப் போகின்ற இடமும் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். மரணத்தை பார்த்தும் வருகின்ற துன்பத்தை பார்த்தும் அஞ்சாமல் நெஞ்சை நிமிர்த்தி ஐயன் உடனிருக்கையிலே எனக்கெதற்கு இந்த பயம் என்று துணிந்து சொல்லக்கூடிய ஒருவருக்கு எக்காலத்திலும் எப்பயமும் இருப்பதில்லை. காரணம், உடனிருப்பது சிவனாகும். உடனிருப்பவர் சிவபெருமானாகின்றார். சிவபெருமான் துணை இருக்க யார் வந்து என்ன செய்துவிட முடியும் இந்த உடலை? இந்த உடலையே எதுவும் செய்ய முடியாது என்னும் போது இந்த உயிருக்கு காவலாக இருக்கின்ற சிவபெருமானை மீறி அதற்கு துன்பம் விளைவிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்துவிட முடியும்? அதை எண்ணி பார்க்கும் பொழுதிலே சிவபெருமான் மீது இருக்கின்ற அன்பும் பெருகும், அவர் மீது இருக்கின்ற அந்த பாசமும் பெருகும். இறைவனை எந்த உறவுக்குள்ளும் அடுக்க முடியாது. அப்பா என்று கூப்பிட்டால் அப்பாவாக மாறிவிடுவார். அம்மா என்று கூப்பிட்டால் அம்மாவாக ஓடி வருவார். நண்பனாக கருதினால் நண்பனாகவும், உற்ற உயிர் துணையாக நினைத்தால் உயிர் துணையாகவும் இருக்கின்ற ஆற்றல், உருமாறி வருகின்ற ஆற்றல் சிவபெருமானுக்கு உண்டு. நீ பிரபஞ்சத்தை எவ்வாறு பார்க்கிறாயோ அந்த பிரபஞ்சத்தையே சிவமாக பார்த்தால் சிவம் அங்கு இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் சிவம் இல்லை என்று நீங்கி பார்த்தால் அங்கு சிவம் இருப்பதில்லை. உன் எண்ணத்திற்கு ஏற்றாற் போலே உனக்கு இறைவன் காட்சி நல்குகிறார். உன் எண்ணம் தெளிவாகும் போது அதிலே கிடைக்கின்ற காட்சியும் தெளிவாகிறது. சிவபெருமானுடைய அருட்கருணை அது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்க.